bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் எல்லாம் வல்ல இறையருளாலும் குருவருளாலும் ஆன்மீகம் சம்பந்தமான எத்தனையோ நல்ல விஷயங்களை எல்லாம் பேசி வருகின்றேன். அந்த வகையில நம்முடைய மன வேதனை, நம்முடைய குறைகள், நம்முடைய கண்ணீர், எங்கெல்லாம் போறோம், எத்தனையோ பிரச்சனைகளாக நம்ம சுமந்து செல்கின்றோம். அதை இறக்கி வைக்கின்ற ஒரு இடம் எதுன்னு பார்த்தா ஆலயம்தான். அதைத்தான் நம்முடைய பாரத தேசம் எங்குமே முன்னோர்களும் ரிஷிகளும் மகான்களும் அமைத்து தந்திருக்கின்றார்கள். அந்த ஆலயத்துல நாம் போய் வழிபடுவது மட்டும் போராது, எத்தனையோ பரிகாரங்கள், ஜோதிடர்கள் மட்டுமல்ல, சில ஆலயங்கள் பரிகார கோயில்கள் என்றே இருக்கின்றன. அந்த ஆலயத்திற்கு சென்று நாம் பரிகாரம் செய்வதன் மூலமாக அந்த பரிகாரம் நிறைவேறுவதற்கும் நிறைவேறிய பின்பு அந்த பரிகாரங்களை செய்கின்ற செய்கின்றோம். நம்பிக்கை, அந்த தெய்வத்தின் இந்து தர்மம், இந்து மதத்துல நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. எவ்வளவு பெரிய ஆலயங்கள் நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் அமைத்து தந்திருக்கின்றார்கள். ஒரு நிகழ்வு என்னுடைய நண்பர் ஒருவர் சொல்லி மிகவும் வேதனைப்பட்டார், துன்பப்பட்டார். அவருக்கு ஒரு தன்னுடைய குழந்தைக்கு ஒரு thulabaram செய்ய வேண்டும். குறிப்பா இந்த ஆலயம் நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு மனிதனுக்கும் வம்ச விருத்தி. அதாவது ஒரு குழந்தை பெறாதா, அந்த குழந்தை பெற்றால் மட்டுமே அந்த தாய் முழுமையடைகின்றாள் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் திருக்கருகாவூர். திருக்கருகாவூர் என்பது என் தாய் பராசக்தி என் அன்னை குடிகொண்டிருக்கின்ற ஒரு அற்புத தலம். அற்புதமான ஒரு ஆலயம் மட்டுமல்ல, கருவை திருவாக்கி தருகின்ற ஒரு ஊர். ஒரு பெண்மையினுடைய நம்பிக்கையினுடைய விளைநிலம் அந்த இடம்தான். அந்த ஆலயத்துல மனமுருக பிரார்த்தனை பண்றாங்க, அம்மா கரு தங்கவில்லையே, ஒரு கரு கூட உருவாகவில்லையே, ஒரு அருளால் இவ்வாறு நிறைவேற்றிவிட்டால் இவ்வாறு செய்கிறேன் என்று வேண்டிக் கொள்கின்றார்கள். அந்த வேண்டுதல் நிறைவேறுகின்ற பொழுது, அந்த வேண்டுதலை செய்வதற்கு போகும்பொழுது அவர்கள் மனதில் அங்கே நடக்கின்ற நிகழ்வு கடுமையான பாதிப்புகளையும் மன உளைச்சலையும் தருகின்றது. அப்படித்தான் என்னுடைய நண்பர் ஒருவர் அந்த ஆலயத்திலே அவர் குழந்தைக்கு அந்த thulabaram என்ற ஒரு நிகழ்வை செய்ய போகும் பொழுது அந்த குழந்தையின் எடைக்கு எடை அவர் அந்த அந்த பொருளை கொடுக்க முயற்சிக்கின்றார். அந்த கொடுக்கின்ற முயற்சி செய்யும் போது இவர் வாங்கிட்டு போறாரு, அதை போய் கொடுக்கின்றார். அதே நேரத்தை இன்னொருத்தங்க வராங்க, அவங்க அதே பணத்தை அதே பொருளை அவருக்கு அந்த அந்த ஒரு ஒரு நிகழ்வை வருகின்ற இரண்டு மூன்று பேர்களுக்கு அதே எடையில் வைத்து கொடுத்து விடுகின்றனர். இருநூறு ரூபாய் போ ஏதோ ஒரு பணத்தை வாங்கி கொண்டு அது அவர் மனதை வேதனை அளிக்கின்றது. அது எதுனால இதெல்லாம் நம்முடைய ஒரு எங்கேயுமே இல்லைங்க. இந்து தர்மத்துல தான் இந்த ஆலயம், இந்த ஆலயம் சார்ந்த ஒரு நிகழ்வு இருக்கிறது. அந்த ஆலயத்தில் இருக்கின்ற அது சார்ந்த துறையை சார்ந்த இவர்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எப்படின்னா, இவர் போய் அதை பரிகாரம் பண்றாரு. அந்த பரிகாரம் பண்ணோன்னா அது பழமோ பொருளோ அதை அந்த ஒண்ணு ஏலம் விடலாம், இல்லை அங்கே இங்கிருந்து பிரித்து கொடுத்து விடலாம். அடுத்தவருக்கு அதே இதை வைப்பது அதை என்பதெல்லாம் மனவேதனையை தந்து விட்டது என்று அவர் வருத்தப்படுகின்றார். அதாவது பாரத்தை சுமைப்பதற்கும் கலங்கி போய் நிற்பதற்கும் ஒரு கலங்கரை விளக்கம் தான் ஆலயம். இந்த திருக்கருகாவூரில் இவ்வாறு தொடர்ந்து நடைபெறுவதோடு மனதுக்கு வேதனை அளிக்கிறது என்று அவர் சொல்லி வருத்தப்பட்டார். என்னை பொறுத்தவரை பிறப்பிலிருந்து என்னுடைய அந்திம காலம் வரை ஆலயம் ஆலயம், இறைவன் இறைவன் என்றே வாழ்ந்து விட்டேன். அவர் சொன்னது ஒரு விதத்தில் என் மனசுக்கும் சில தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவர் அவர் பரிகாரத்திற்காக அதை செய்கின்றார். அதையே இன்னொருத்தருக்கு செய்யும் போது அது எவ்வாறாகும்? சொல்வார்கள், இன்றைக்கு கூட ஒரு விளக்கிலிருந்து நூறு விளக்கை ஏற்றக்கூடாது என்று சொல்வார்கள். அந்த வகையில திருக்கருகாவூர் ஆலயத்தில் இருப்பவர்களும் சரி, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடியவர்களும் சரி, இந்த தவறு தொடர்ந்து நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காரணம், ஒருவர் ஒரு பொருளை வாங்கி அந்த ஆலயத்திற்கு கொடுத்து thulabaram செய்கின்றார். அது ஒரு சுமைதானே, அந்த வேதனை தானே. அதை ஏன் அடுத்தவர்களுக்கு தொடர்ந்து அதே இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இந்த தவறு தொடர்ந்து நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று என் மனசு எண்ணுது. இந்த தவறு தவறு இந்த நிகழ்வு திருக்கருகாவூரில் நடந்து தொடர்ந்து நடாம நடக்காம இருக்கணும். அதுதான் என்னுடைய எண்ணம்.